மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையில் 5 20 போட்டிகள் கூட தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முதலாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த தொடரிலே 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இன்றைய தினத்தில் இரண்டாவது போட்டி ஆரம்பமாக இந்த ராய்ப்பூரிலே இந்த போட்டியை பொறுத்தவரை நானா சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் நியூசிலாந்து அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான கான்வே மற்றும் டிம் ஷால்ஃபட் ஆகிய இருவரும் ஆடுகள் முனைந்திருந்தார்கள். அதிரடியான துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்த வேளையில் 3.2 பந்து வீச்சில் 43 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. 9 பந்துகளை எதிர்கொண்டு டெவன் கான்வே 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டம் 1 இடங்களாக 19 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். டிம் ஷெஃபர்ட் 13 பந்துகள் 4 ஓட்டங்கள் 5 இடங்களாக 24 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து அதன் பின்னதாக கிளென் பிலிப்ஸ் 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 3 இடங்களாக 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ரச்சின் ரவீந்திரா சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார் குறிப்பிடத்தக்கது. 26 பந்துகள் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியின் தலைவரான மிச்சல் ஷேட்னர் 27 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6 6 ஓட்டம் 3 இடங்களாக ஆட்டம் இழக்காது 47 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஃபோக்ஸ் 8 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 3 இடங்களாக ஆட்டம் இழக்காது 15 ஓட்டங்கள் பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது விக்கெட்டுக்காக பிரிக்கப்படாத 19 பந்துகளில் 47 ஓட்டங்கள் பகிர்ந்து கொண்டார்கள் இணைப்பாட்டமாக. இதன் காரணமாக நியூசிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 208 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இந்திய பந்து வீச்சுகளை பொறுத்தவரையில் குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டுகள், ஹார்திக் பாண்டியா, ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி மற்றும் சிவம் தூகி ஆகிய பந்து வீச்சாளர்கள் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். இமாலய இலக்காக 209 ஓட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்த இந்திய அணிக்கு ஆகவே ஏற்கனவே இரண்டாவதாக துடுப்படுத்த இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடி 200 ஓட்டங்களுக்கு அதிகமான வெற்றிகளை 5 முறை பதிவு செய்திருந்த இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக கிரிக்கெட் ஆர்வலர்கள் சொல்லிக் கொண்டிருந்த வழக்கில் சஞ்சு சாம்சன் 6 ஓட்டங்கள், அபிஷேக் சர்மா அதிரடியாக ஆடக்கூடிய 2 வீரர்களும் மொத்தமாக 1.1 பந்து வீச்சில் 6 ஓட்டங்களுக்கு இரண்டு வீரர்களும் ஆட்டம் இழந்த 6 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. மூன்றாவது விக்கெட்டுக்காக ஒரு சிறந்த இணைப்பாட்டம் தேவையான அடிப்படையில் இஷான் கிஷான் மற்றும் அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் இணைந்து அதிரடி காட்டியிருந்தார்கள், வான வேடிக்கை காட்டியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 48 பந்துகளில் 122 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் சத இணைப்பாட்டம் பகிர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் இஷான் கிஷான் 32 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 11 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 76 ஓட்டங்களை அதிரடியாக பட்டுக் கொடுத்திருந்தார். சூரியகுமார் யாதவ் அணியின் தலைவர் 22 இன்னிங்ஸுகளில், அதாவது 400க்கு அதிகமான நாட்களின் பின்னதாக 50 ஓட்டங்களை அரைச்சதத்தை கடந்திருக்கிறார். 37 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 9 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக ஆட்டம் இழக்காத 82 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரோடு சிவம் தூபே 18 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 3 இடங்களாக ஆட்டமிழக்காது 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 15.2 பந்து வீச்சில் 209 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் 28 பந்துகளில் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டித் தொடரில் 2-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வைக்கிறது. ஆகவே இந்த வெற்றியானது அதிகப்படியான பந்துகள் மீதம் இருக்கின்ற வெற்றியாக இன்றைய தினத்தில் பதிவு செய்திருக்கிறது என்பது குறிப்பிட, இதற்கு முன்னதாக 2025ஆம் ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிராக பாகிஸ்தான் அணி 24 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் 205 ஓட்ட எண்ணிக்கை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது, வெற்றி பெற்றிருந்தது சாதனையாக இருந்த அந்த சாதனையை இன்றைய தினத்தில் இந்திய அணி முறியடித்திருக்கிறது. இந்திய அணியை பொறுத்தவரை 209 ஓட்டங்கள் என்பது ஒரு சிறப்பான ஒரு இலக்கு. அதனை இன்றைய தினத்தில் வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே அதிகூடிய ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வேளையில் வெற்றி பெற்ற முதலாவது சந்தர்ப்பமாக இன்றைய தினத்தில் இன்னும் ஒரு சாதனையை படைத்திருக்கு. இதற்கு முன்னதாக 2023ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விசாகப்பட்டினத்தில் 209 ஓட்டங்கள் பெற்றது அந்த சாதனையாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் புதுப்பித்திருக்கிறது இந்திய அணி. ஆகவே 200க்கும் அதிகமான ஓட்டணிகளை இரண்டாவதாக துடுப்படுத்தாடும் அணி அதிகப்படியாக வெற்றி பெற்றிருந்த சந்தர்ப்பங்கள். இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா 7 தடவைகள் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்பொழுது இந்திய அணி இந்த வெற்றியோடு 6 தடவைகள் 200 ஓட்டங்களுக்கு மேலாக இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நியூசிலாந்து பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஹென்ரிக் மற்றும் ஜேக்கப் டப்பி மற்றும் இஷ் சோதி தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. இந்திய துடுப்பாட்ட வீரர் இஷான் கிஷான் இன்றைய தினத்தில் அதிரடியான துடுப்பாட்டத்தை காண்பித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 36 பந்துகளில் 76 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்தமை இந்த போட்டியில் இந்திய அணி இலகுவாக வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்தார். அவர் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் வெற்றியினுடன் இந்திய அணி 2-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வைக்கிற இன்னும் 3 போட்டிகள் காத்திருக்கின்றன. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.